வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Kalai YouTube channel. Reasoning class day four இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. ரெடியாக நீங்களாம்? உங்களுக்காகவே ஈஸியாக கொஸ்டின் வித் ஆன்சரோடையே கொடுத்துருக்கேன். எதுக்கும் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாங்க, ஈஸியாக ஆன்சர் பார்த்துட்டு போயிடலாம். வாங்க நம்ம இன்றைக்கி பத்து கேள்விகள் பார்க்கலாம். எம்சிக்யூ கொஸ்டின் வித் ஆன்சர் ரெடியா? எப்படி ஃப்ரெண்ட்ஸ், பயனுள்ள கொஸ்டின் ஆன்சராக இருக்குங்களா? ஓகே, இதே மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து டெய்லி நம்மளுடைய கலை யூடியூப் சேனலில் வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம டே ஃபைவ்ல சந்திக்கலாம். Thank you.